ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன திரைப்படம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்தானம் சார் லேட்டஸ்ட்டாக நடித்த நான் தான் கிங் அப்படிங்கிற திரைப்படத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த திரைப்படம் முழுவதுமே காமெடி காமெடியாக தாங்க இருக்கும். அதுவும் சந்தானம் சார் படம்னா நம்ம சொல்ல வேண்டும், காமெடிலாம் அதில் பஞ்சமே இருக்காது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திரைப்படத்தோட கதைக்குள்ளே நம்ம போகலாம். சந்தானம் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்பாரு. அது எந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா, இந்த கல்யாணத்துக்கெல்லாம் மேட்ரிமோனி பார்ப்பாங்க தெரியுமா, அப்படிப்பட்ட ஒரு கம்பெனியில் தான் வேலை பார்ப்பாரு. அப்போ ஒருத்தவங்க வந்து தன்னோட பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்னு சொல்லும்போது இவர் தன்னோட ப்ரொஃபைலை காட்டும்போது அவங்க என்ன சார் நீங்கள் உங்களே காட்டுறீங்கன்னா, என்ன சார் பண்ணுறது, எனக்கும் கல்யாணம் ஆகலை, அதனால தான் என்னோட ப்ரொஃபைலே காட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து எந்திரிச்சு போனோன்னா சந்தானத்தோட ஃப்ரெண்டு தான் இந்த கம்பெனியோட எம்டியாக இருப்பார். உடனே சந்தானத்தோட ஃப்ரெண்டு என்ன சொல்லுவாங்க, டேய் உனக்கு வேற எங்கேயும் வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு தான் நான் என்னோட கம்பெனியில் உனக்கு வேலை கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் உனக்கு சொந்தமாக வீடு எதுவுமே இல்லைன்னு சொல்லி நானும் இருபத்தஞ்சு லட்ச ரூபா போட்டு உனக்கு ஒரு வீடு வேற வாங்கி கொடுத்தேன். உனக்கு பார்த்துக்கிட்ட யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு நான் உன்னை இத்தனை வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, டே ஒரு பேக்கரியிலோ ஏதாவது ஒரு கடையில் வேலை பார்த்தாலும் நம்ம அங்கே இருக்கிற பொருட்களை எடுத்து சாப்பிட்றது இல்லையா, அது மாதிரி தான்டா இது, எனக்கும் கல்யாணம் ஆகலை, எனக்கும் ஒரு குடும்பம் குட்டியும் வேண்டாமா, அதனால தான் இப்படி பண்ணணும்னு. டே அதுக்கு ஒவ்வொரு கஸ்டமர்ட்டையும் இப்படியா பண்ணும், என்னடா நீ பண்ணுற, இன்னும் என்னென்ன பண்ண போறியா அப்படிங்கும்போது, டேய் சீக்கிரம் கடவுள்கிட்ட நீ வேண்டிக்கோடா, எனக்கு கல்யாணம் ஆகணும், அப்போ தான் உனக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லிட்டு சந்தானம் அங்கேருந்து தன்னோட வீட்டுக்கு போவார். தன்னோட வீட்டுக்கு போகும்போது தான் வீட்டுக்கிட்ட தனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து என்ன இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, சும்மா இங்கே வந்தாப்பா அப்படிங்கும்போது தான் அவரோட வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஒரு ஃப்ளாட்டில் ரெண்டு ப்ராஸ்டியூட் பெண்கள் இருப்பாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு தான் அவர் கஸ்டமராக வந்திருப்பாரு. இதை சந்தானம் சார் கலாச்சிட்டு இவர் எப்பவும் போல பார்ல போய் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம சந்தானத்தோட ஃப்ரெண்டான மனோபாலா வந்து அந்த இடத்துக்கு வருவார். மனோபாலா என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, அவர் இந்த கல்யாணத்துக்குனா பொண்ணு பார்ப்பாங்க தெரியுமா, அந்த புரோக்கர் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அப்போ அவர் என்ன கேட்பான், எப்பா நீ ஏன் மேட்ரிமோனியில தான் வேலை பார்க்க, அப்புறம் ஏன்ப்பா என்கிட்ட வந்து கேட்க அப்படின்னோடனே, என்ன சார் பண்ணுறது, நானே எனக்கு போய் பொண்ணு தாங்க அப்படின்னு கேட்டால் எவனும் கொடுக்க மாட்டேங்கான், அதனால தான் உங்கள்கிட்ட கேட்க அப்படின்னோடனே, பக்கத்தில் இப்போ தான்ப்பா ஒரு நல்ல சம்மந்தம் வந்திருக்கு. அதாவது இவங்க ஒரு ஜமீன்தார். ஜமீன்தாரா ஜமீன்தார் எப்படி சார் என்ன எடுத்துக்கிறார் அப்படின்னா, அவங்க அதுக்கு ஒரு மூணு கண்டிஷன் வச்சிருக்காங்கப்பா. அப்படி என்ன கண்டிஷன் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, பையனுக்கு சொந்தமாக வேலை இருக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, ஆ எனக்கு இருக்குது சார் அப்படின்னா, ஒரு வீடு இருக்கணும், வீடும் இருக்குது சார். முக்கியமாக அவனுக்கு அப்பா அம்மானே யாரும் இருக்கக்கூடாது. என்ன சார் புதுசாக இருக்குது அப்பா அம்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஏன்னா சொத்து பத்தெல்லாம் வெளியே போயிடக்கூடாதுலடா, அதனால தான் அவங்க அப்பா அம்மா இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அப்போ ஓகே சார் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு இவர் ஃப்ளாட்டில் பக்கத்தில் இருக்க பெண்கள் எல்லாத்தையுமே கலைச்சிட்டு நாளைக்கு பெரிய பெரிய காருங்க வரும், அதை விடுறதுக்கெல்லாம் நீங்கள் இடத்த பார்த்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் அந்த பொண்ணு பார்க்கறதுக்காக அந்த ஜமீன்தார் இருக்கிற இடத்துக்கு கிளம்பி போவாருங்க. அப்படி ஜமீன்தார் இருக்கிற இடத்துக்கு போகும்போது ஊர்லேயும் இவங்க வர்றதுக்காக பெரிய வரவேற்பு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் உள்ள மொத்த பேருமே இவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வெளியே பேங்க் மேனேஜர்லாம் நிற்கும் போது மனோபாலா சந்தானத்திட்ட என்ன சொல்லுவாங்க, பாத்தியா வெளியே மேனேஜர்லாம் நிற்கிறார், எதுக்கு சார் இவங்களாம் நிற்கிறாங்க, பின்ன உள்ள இருக்கிற ஜமீன்தாரில் அவரோட மக கல்யாணம்னா சும்மாவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போய் ஜமீன்தாரா யார் வருவான்னு பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ராமையா தான் ஜமீன்தார் வருவார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு மகனும் இருக்கும். இப்போ ரெண்டு பேரும் வாங்க மாப்பிள்ள உட்காருங்க, என்னை பற்றி நான் சொல்லணும்னா உங்களை பற்றி எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ராமையா நம்ம சந்தானா பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாரு. சரி சார் நீங்கள் ஏதாவது சாப்பிடுங்களா அப்படிங்கும்போது ஸ்வீட் எல்லாத்தையும் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு சந்தானத்துக்கு தூரமாக ஸ்வீட்டை வச்சுருவாங்க. அப்போ சந்தானம் என்ன காமெடி பண்ணுவார்னா, சார் பொண்ணையாவது என் கிட்ட வச்சு பார்ப்பீங்களா இல்லை தூரமாக காட்டுவீங்கன்னா, ஓ பொண்ணு கே பார்க்கணுங்களா, பொண்ணை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதாநாயகியை அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் காட்டாங்க. கதாநாயகியை பார்த்தோன்னே சந்தானத்துக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சோன்னே சந்தானம் என்ன சொல்லுவார்னா, பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு உடனே டக்குன்னு தம்பி ராமையா என்ன சொல்லிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை எங்கள் ஜமீன்தார் வழக்கத்தில் பொண்ணுக்கிட்ட தனியாக பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிப்பாட்டுறாங்க. இதுக்கப்புறம் எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்போவே கல்யாணம் பண்ணிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பிராமையா என்ன பண்ணுவார்னா, அந்த இடத்துல ஒரு கல்யாண செட்டப் இருக்கும், அங்கேயே நம்ம சந்தானத்துக்கும் அவரோட பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. உடனே தம்பிராமையை பார்த்து சந்தானம் எப்படி சார் உங்களால் முடிஞ்சு அப்படின்னா, எப்போவுமே நம்ம பத்து இருபது பேருக்கு தினமும் கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்கப்பா, நம்ம கல்யாணத்தை உடனே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்தானத்துக்கும் அவரோட பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருவாரு. இதுக்கப்புறம் அந்த கல்யாணம் எல்லாமே ஒரு பெரிய சாங் மாதிரி போட்டு அழகாக ஜம்முன்னு முடிஞ்சோடனே டக்குன்னு இவங்களும் கதாநாயகியும் திருப்பி வீட்டுக்குள்ள வந்து பார்ப்பாங்க. எல்லா பொருளுமே, அதாவது ஜமீன்தாரில் இருந்த ஒரு பொருள் கூட இருக்காது. எங்கே போனுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க பேங்க் மேனேஜர்லாம் வந்துருந்தாங்க தெரியுமா, அவங்ககிட்ட போய் சந்தானம் கேட்கும்போது அந்த பேங்க் மேனேஜர் என்ன சொன்னால், இவங்க அப்பா இது வரைக்கும் பத்து கோடி ரூபா கடன் வாங்கியிருக்காங்க. அவங்க அப்பா அது மட்டும் இல்லாமல் ஊர் மக்கள் எல்லாருக்கிட்டையுமே கடன். கடைசியாக இவர்கிட்ட போய் நாங்கள் கடனுக்காக காசு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, என் பொண்ணு கல்யாணத்தை நீங்கள் நடத்தி வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கடன் எல்லாத்தையும் இங்கே இருக்கிற பொருளை விற்று தந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். அப்படின்னு சொல்லும்போது தான் சந்தானத்துக்கு பெரிய ஷாக்கே ஆகும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் நிறைய கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, அதனால கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகணும்னு பார்த்தா இவங்களுக்கு எல்லாருக்குமே கடனில் போயிட்டு அந்த கடனுக்கு கையெழுத்து வேற நம்ம சந்தானம் தான் போட்டிருப்பாரு. இப்போ அவர் என்ன பண்ணுவார்னா, அங்கே இருக்கிற மனோபாலாவை தேடும்போது மனோபாலா எப்படி போவார்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் படத்தில் கடைசியில் கமல் சார் சூர்யா சாரை பார்த்துட்டு திரும்பி போகிறது தெரியுமா, அந்த மாதிரி ஒரு சாங்கை போட்டு போயிடுவார். இதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்கும்போது தம்பி நம்ம என்ன சொல்றோம்னா, வேற எதுக்கு மாப்பிள்ள உங்களுக்கு அதான் சொந்த வீடு இருக்குல்ல, நம்ம அங்கே போவோம். ஓ இதுக்கு தான் வீடெல்லாம் இருக்கணுமான்னு கேட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்தானம் என்ன பண்ணுவார்னா, தம்பி ராமையாரும் அவரோட மகனையும் அப்புறம் இவர் கல்யாணம் பண்ண பொண்ணையும் கூட்டிட்டு அவங்க வீட்டுக்கு, அதாவது ஃப்ளாட்டுக்கு வந்து கிளம்பி போவாங்க. ஃப்ளாட்டுக்கு போனோம்னா ஃப்ளாட்டில் சுற்றி இருக்கிற எல்லாருமே சந்தானத்தை பார்த்து சிரிக்கிறது மட்டும் இல்லாமல் சந்தானத்துக்கு வந்து ஆரத்தி யார் எடுக்க வருவாங்க, நாங்கள் அவங்க வீட்டுக்கிட்ட ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கன்னு சொன்னோமா, அவங்க வந்து தான் சந்தானத்துக்கு ஆரத்தி எடுப்பாங்க. இதுக்கப்புறம் சந்தானம் என்ன பண்ணுவார்னா, மாடியில் வந்து தனியாக நின்றுட்டு இருப்பாரு. அப்போ கல்யாணம் பண்ண வந்த பொண்ணு என்ன சொன்னா, சந்தானத்துக்கு வந்து பேசும்போது, எனக்கு அப்பா அம்மா யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு தானே என்னை ஏமாத்திட்டீங்க, எல்லாருமே இருந்து தான் என்னை ஏமாத்திருப்பாங்களா, எனக்கு யாருமே இல்லைன்னு நான் என்னைக்கு வருத்தப்பட்டதில்லை, இன்னைக்கு முத தடவையாக நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு சந்தானம் வந்து ரூமுக்கு போயிடுவார். இதை கேட்ட கதாநாயகிக்கும் மனசு ரொம்ப ஒரு மாதிரி ஆகி அவங்களும் எப்போ போல தன்னோட ரூமுக்கு வந்து போயிடுவாங்க. அப்படி அவங்க ரூமுக்கு போகும்போது நம்ம தம்பி ராமையா வந்து வாசலை மறைச்சிட்டு சந்தானத்தில் பேச்சு கொடுக்க பார்ப்பாரு. பட் சந்தானம் பேச்சு கொடுக்காம அவர் பாட்டில் எப்பவும் போல ரூமுக்கு போயிடுவார். அப்போ தான் அவங்க ஊரில் உள்ள ஒரு போலீஸ் டீம் வந்து ஒரு பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அது என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, புதுசாக நம்ம ஊருக்குள்ளே வந்து டெரரிஸ்ட் நிறைய பேர் வந்திருக்காங்க. இவங்க எதுக்காக வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் நடக்கக்கூடிய ஃபுட்பால் மேட்ச்சில் பாம்பு வைக்கிறதுக்காக. எதுக்காக சார் ஃபுட்பால் மேட்ச்சில் இவங்க பாம்பு வைக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா இந்த ஃபுட்பால் மேட்ச்சில் பாம்பு வச்சா இந்தியா சேஃபஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் நினச்சிரும், நம்ம பேரை கெடுக்கிறதுக்காக தான் இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களை சீக்கிரம் பிடிச்சி கொடுங்க, ஐம்பது லட்ச ரூபா பணம் தரேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பையும் விட்டுருப்பாங்க. இதுக்கப்புறம் தம்பி இதுக்கப்புறம் தம்பிராமையா என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, அவர் வீட்டில் வந்து பக்கத்தில் இருக்க கடையில் இருந்தால் கடன் வாங்கி சந்தானம் வீட்டில் வந்து ஒரு விருந்து வைப்பார். அதாவது ஒரு பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கலாம், அதுக்காக விருந்து வைப்பார். இந்த பில்லையெல்லாம் பார்த்தோன்னா சந்தானத்துக்கு என்னடா இவன் இவ்வளோ பில்லை நமக்கு ஏற்றி வைக்க அப்படின்னு மாதிரி சொல்லி அவரை கலாச்சிட்டு இவங்களுக்குள்ள ஒரு நல்ல நகைச்சுவையாக வீட்டுக்குள்ளே போய்ட்டுருவோம். இதுக்கப்புறம் சந்தானம் வந்து தன்னோட ஆஃபீஸ்க்கு வரும்போது ஆஃபீஸ் உள்ள என்ன சொன்னா, என்னப்பா கல்யாணம்லாம் முடிஞ்சுட்டு வீட்டில் இருந்து சாப்பாடு கொண்டு வரலான்னு, டே நீ ஏன் நீ மீந்து போனதான்டா உன் பொண்டாட்டி கொடுத்துட்டு இருக்க, அது மாதிரி என் பொண்டாட்டி எனக்கு கொடுக்க சொல்றியா, சாம சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரையும் கலாச்சிட்டு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் ஆஃபீஸில் ஒரு விஷயம் இருக்குங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவரோட ஃப்ரெண்டு நடத்துகிற கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனி வந்து ஒரு லட்சம் பேருக்கு மேலே கல்யாணம் பண்ணி வச்சதுனால அது ஒரு பார்ட்டி இருக்குது, எல்லாரும் அவங்கவுங்க ஃபேமிலியோட வந்துடணும்னு சொல்லி சந்தானத்துக்கிட்டையும் சொல்லிடுறாரு. இதுக்கப்புறம் சந்தானம் இதை எப்படி அவன் மனைவிட்ட சொல்லணும்னு யோசிக்கும் போது அவங்க மனைவி அங்கேயும் இங்கேயும் போகிறத பார்த்து இவருக்கு அவங்கள பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் சந்தானம் என்ன பண்ணுவார்னா, அவரோட மனைவி கிட்ட போய் சாயந்தரம் ஒரு பார்ட்டி இருக்குது, நீ கண்டிப்பாக கிளம்பி வந்துரு அப்படின்னு சந்தானத்தோட மனைவியும் கிளம்பி வந்துடுறாங்க. கிளம்பி வந்தோன்னே அவங்க மட்டும் வரமாட்டாங்க, அவங்களோட அப்பாவான தம்பி ராமையா அவரோட மகனும் கிளம்பி வந்துடுறாரு. இதுக்கப்புறம் சந்தானத்துக்கிட்ட அந்த பார்ட்டியில் வச்சு தான் கதாநாயகி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு யாரையும் ஏமாற்றி கல்யாணம் பண்ணணும்னு விருப்பம் இல்லை, அதனால தான் நீங்கள் கல்யாணம் பண்ணும்போதே உங்கள் கையை நான் பிடிச்சி விஷயத்த சொல்கிறதுக்காக பேப்பரில் லெட்ரு முதற்கொண்டு எழுதி கொடுத்தேன், பட் நீங்கள் எதையுமே கவனிக்கல அப்படின்னா அதுக்கப்புறம் தான் சந்தானத்துக்கும் புரியும். அதாவது இவன் நம்ம கிட்ட சொல்ல முயற்சி பண்ணா, பட் நம்ம தான் இதை கேட்கல, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிடுங்க கேட்கும்போது டக்குன்னு சந்தானம் அவங்கள கட்டி பிடிச்சி சரி இதெல்லாம் நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிறாத அப்படின்னு சொல்லும்போது அங்கே பார்ட்டிக்கு போன இடத்துல தம்பி ராமையும் அவரோட மகனும் சேர்ந்து குடிச்சிட்டு அவரோட நண்பங்கிட்டே சண்டை போடுறாரு. ஒன்று சந்தானம் அந்த சண்டையை வந்து நிப்பாட்டிட்டு, டே மச்சான் என் மாமாடா என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இவங்களும் சட்டையை பிடிப்பாங்க. பிடிச்சிட்டு இந்த பிரச்சனை என்ன ஆயிடும் பார்த்தீங்கன்னா, தம்பிராம என்னதான் தான் சந்தானத்தோட ஃப்ரெண்டு பார்த்தீங்களா, இவர் நைட்டு கால் பண்ணிட்டு டே மச்சான் ஒழுங்கா உன் மாமனை இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லும்போது டே செவனேன்னு இருடா, இதை போட்டு பிரச்சனை எடுக்குன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம் மாதிரி ஆயிரும். இந்த வாக்குவாதத்தில் தன் நண்பனை திட்டிட்டேன்னு சொல்லிட்டு சந்தானம் என்ன பண்ணிடுவான்னு பார்த்தீங்கன்னா, தம்பி ராமையாவையும் அவரோட மகனையும் இந்த வீட்டை விட்டு வெளியே போங்கடா, இதுக்கு மேலே நான் ஏதாவது கெட்டாத்த போட்டுறேன் அப்புறம் அப்படின்னு சொல்லி க கதாநாயகி முன்னாடியே திட்டி அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே அனுப்பிடுவார். இவங்க ரெண்டு பேரும் வெளியே வருத்தப்பட்டுட்டே வரும்போது நம்ம சந்தானத்தோட ஃப்ரெண்ட் இருக்காரு பார்த்தீங்கன்னா, இவர் வெளியே அப்பார்ட்மெண்ட்டுக்கு வெளியே நிற்பாரு. இது ஏற்கனவே வீட்டை விட்டு வெளியே போயிட்டு இருக்கிற நம்ம தம்பி ராமையும் அவரோட மகனும் இவரை பார்த்த உடனே இவரை கூட்டு போனால் நம்ம மாப்பிள்ளையை சமாதானப்படுத்திடலாம், நம்ம பழைய மாதிரி வீட்டிலே இருக்கலாம்னு சொல்லிட்டு அவரை வீட்டுக்கு கூட்டுவாங்க. பட் வீட்டுக்கு வந்தவன் என்ன பண்ணிடுவான் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற ஒரு ஃபேனை வந்து தொடப்போம், அங்கே ஏற்கனவே கரண்ட் ஷாக் வரும், அதில் அடிச்சு அவன் அந்த இடத்துல மயங்கி விழுந்தோடனே சந்தானம் வெளியே வந்து இவன் எதுக்குடா இங்கே கூட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா இவர் தான் கூட்டு வந்தாரா, அதான் ஃபேனு வெக்கையா இருக்குன்னு சொல்லி போட்டாரா, ஆனால் வேற கரண்ட் அடிச்சிட்டான், ஏன் அதில் ஏற்கனவே கரண்ட் வருதுடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்க்கும்போது தான் தெரியும் கரண்ட் அடிச்சால அவர் ஃப்ரெண்டு செத்துருவார். இதை பார்த்த சந்தானம் ஏற்கனவே நேற்றே நான் இவனை கொன்னுடுவேன்னு சொன்னேன், இப்போ இந்த விஷயம் வெளியே தெரிஞ்ச என்னடா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்க உட்கார வச்சு பேசிட்டு இருக்கும்போது இவங்க வீட்டு பக்கத்தில் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கன்னு சொன்னோம் ப்ராஸ்டியூட். அதில் ஒரு பொண்ணு வந்து இவங்க ஃப்ரெண்டை பார்க்க வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, டேய் இவன் இங்கே தான் இருக்கானா, ஃபுல்லாக முடிச்சுட்டு கடைசி காசு கொடுக்காம வெளியே வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கழுத்தை பிடிச்சி ஆட்டும் போது அந்த பையன் இறந்துட்டான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சோன்னே டக்குன்னு சந்தானத்தை தான் அவங்க குடும்ப பிளாக்மெயில் அந்த பொண்ணை என்ன பண்ணுனா, இப்போ நாங்கள் சொல்கிற மாதிரி நீ செய்கிற, அப்படி இல்லைன்னு வையன் இவனை நீ தான் கொன்னு சொல்லி நாங்கள் சாட்சி சொல்லணும்னு சொல்லி அவங்களே இவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்து இப்போ இவனை என்ன பண்ண அப்படின்னு கேட்டால் இவனை வெளியே யாருக்கும் தெரியாமல் புதைச்சிடணும், அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடு அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு ஒருத்தனுக்கு கால் பண்ணி ஏன் இங்கே ஒரு பாடி இருக்குது, அது எப்படியா நீ தான் மறைக்கணும், எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னா சரி ஓகே நான் ஹெல்ப் பண்ணுறேன், நைட்டு அந்த பாடியை நான் சொல்கிற இடத்துக்கு கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. உடனே இந்த பாடியை தூக்கிட்டு நைட்டு தான் போகணும், ஆனால் அப்பார்ட்மெண்ட்ல யாருக்கும் தெரியக்கூடாது அப்படிங்கிறக்காக சந்தானமும் மொத்த குடும்பமும் சேர்ந்து அவனை தூக்கிட்டு போகும்போது இந்த பொண்ணு கூட இன்னொரு பொண்ணு இருக்கான்னு சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் ப்ராஸ்டியூட் பண்ண அதில் இன்னொரு பொண்ணு வந்து இப்படி அவன் கண்ணை திறந்துட்டு போனால் தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு கண்ணாடி போடுறான். இவர்கிட்ட விஷயத்தை சொல்லிட்டேன்னு சொன்னா இவகிட்ட நான் எதையும் மறைக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை கீழே கூட்டு போகும்போது கரெக்டாக நம்ம வாட்ச்மேன் என்ன பண்ணுவான், இவர் எதுக்கு நீங்கள் எல்லாரும் கூட்டு போறீங்கன்னா நாங்கள் எல்லாரும் இவருக்கு துணைக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை சமாளிச்சு அந்த பாடியை காருக்குள்ளே வச்சு காரை வந்து பாடி எங்கே தூக்கிட்டு போய் விடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு ஏற்கனவே ஒருத்தங்கிட்ட பேசி உதவி கேட்டு தெரியுமா, அவங்ககிட்ட போய் பாடியை கொடுத்துட்டு எப்பாடி நிம்மதி ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க அப்பார்ட்மெண்ட்டில் அவங்கவுங்க ரூமுக்கு போகும்போது கதாநாயகன் அவன் ரூமை திறக்கும் போது அவனோட ஃப்ரெண்டு வந்து வீட்டில் உட்காந்துருவான். இதை பார்த்த சந்தானம் பதறிடுவான். பதறிட்டு இப்போ என்ன இவன் இன்னும் உயிரோட உட்காந்துருக்கான், இவன் சாகலையா, அவன் ஆன்மாவா இருக்கும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு கால்னா இருக்கு. டேய் நான் ஏதோ உன்ட்ட தெரியாமல் நடந்தேன், சாரி கேட்கறக்காக வந்தேன்டா அப்படின்னு. டேய் நீ இன்னும் சாகலை என்னடா சொல்ற அப்படின்னு. அதுக்கப்புறம் டிவியை பார்க்கும்போது தான் தெரியும் ஏதோ ஒரு தீவிரவாதி இறந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வரும். அதாவது இவரோட நண்பன் மாதிரி அப்படியே அச்சஸ்லாம் ஒரு தீவிரவாதி இருந்திருக்கான். அதுக்கப்புறம் தான் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே புரியும் நம்ம கொன்னது நார்மலான ஒருத்தன் கிடையாது, ஒரு தீவிரவாதினே. அதுக்கப்புறம் அவனுக்கு கீழே ஒரு பெரிய அமௌண்ட் வந்து கவர்மெண்ட் விட்டுருக்கும், அதாவது ஐம்பது லட்சம்னு. இதுக்கப்புறம் சந்தானம் என்ன சொல்லுவார்னா அந்த பொண்ணுகிட்ட அவன் பாடி திருப்பி கேளு, நம்ம இதை கொடுத்தோம்னா நமக்கு ஐம்பது லட்சம் கிடைச்சுன்னு சொல்லிட்டு மொத்த பேரும் பாடி திருப்பி அவன்கிட்ட ஃபோன் அடிச்சு கேட்கும்போது அவன் என்ன சொல்லுவான்னு பார்த்தீங்கன்னா, நீ பாடியை மறைக்க சொன்னல, அதான் நான் மார்ச்சில் ஒரு அமௌண்ட்டுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு. இப்போ மார்ச்சுரியில் போய் நம்ம அந்த பாடியை எடுக்கணும்னு சொல்லிட்டு சந்தானத்திலேருந்து எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா டாக்டர் கெட்டப்பில், வாட்ச்மேன் கெட்டப்பில், என்னென்னமோ கெட்டப்பில் உள்ளே போய் அந்த பாடியை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்போ தம்பிராமையோட மகன் வந்து அந்த இடத்துல இன்னொரு பாடியை மாற்றி வைக்கிற மாதிரி அவன் போய் படுத்து இந்த பாடியை தூக்கி வெளியே விட்டுருவான். இந்த டைம் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கிட்ட ஒருத்தங்கிட்ட பாடியை கொடுத்து நாங்கள் மறைக்க சொன்னாங்க, அவனுக்கும் இந்த விஷயம் தெரியும். அவன் என்ன பண்ணுவான்னா போலீஸ்காரங்களுக்கு கால் பண்ணி, ஏ உங்களுக்கு பாதி அமௌண்ட் நான் தரேன், என்னோட மீதி கேஸுக்குள்ள நீங்கள் சமாளிச்சணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் பாடியோட வரேன்னு சொல்லிட்டு அவனும் ஒரு பக்கமாக இந்த மார்ச்சுல பாடி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்போ இவங்களுக்குள்ள கடைசியில் என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா, சந்தானம் தான் கடைசியாக பாடியை வந்து எடுப்பான். சந்தானம் பாடி எடுத்துட்டு அவங்கள கொஞ்சம் திசை திருப்பிட்டு ரெஸ்ட் ரூம்குள்ளே சந்தானத்தோட ஃப்ரெண்டு போகும்போது கரெக்டாக என்ன ஆகுதுன்னா, தீவிரவாதியோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பான தெரியுமா, அவனுக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்துடுவான். வந்துட்டு நீ ஏதோ செத்துட்டேன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க, அதான் உன்னை பார்க்குறக்காக வந்தோடனே நான் இன்னும் சாகலை, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சந்தானத்தோட ஃப்ரெண்டு அவனும் அவங்களோட ஆளுங்க மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த தீவிரவாதிகளோட இடத்துக்கு போயிடுவான். அப்போ சந்தானம் கால் பண்ணி, டேய் நீ எங்கடா இருக்க, உன்னை தாண்டா எல்லாம் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னோடனே, டேய் டேய் அந்த தீவிரவாதி நான் தான் நினச்சேன், அவனுங்களோட ஆளுங்க என்ன கிட்னாப் பண்ணி கூட்டு போயிட்டு இருக்கானேடா, கொஞ்சம் என்னை எப்படியாவது காப்பாத்துடா அப்படின்னோடனே, சரி நீ எங்கே போறியோ அங்கே போ, நான் அதுக்குள்ளே கமிஷனர் யார்ட்டையா சொல்லி கூட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டு வர போ. அதுக்கப்புறம் தான் அவரோட ஃப்ரெண்டு கால் பண்ணி என்ன சொல்லலாம்னு பார்த்தா, மச்சான் அந்த கமிஷனர்கிட்ட சொல்லிடாத, அந்த கமிஷனரை இந்த தீவிரவாதியோட ஆளுங்க தாண்டா, ஒழுங்கா எப்படியாவது என்னை வந்து காப்பாத்துடாடா, சரி நான் சொல்கிற மாதிரி நீ நடிடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம சந்தானா ஒரு ஃப்ரெண்டுக்கு என்ன ஐடியா கொடுப்பான்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து தீவிரவாதிங்க எல்லாத்தையுமே நான் பத்திரமா ஒரு இடத்துக்கு அனுப்பிவிட்றேன், அதுக்கு என் ஃப்ரெண்டால தான் முடியும்னு சொல்லி நீ என் பேரை சொல்லு, நான் அந்த இடத்துக்கு வரேன்னு சொல்லி சந்தானம் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா அவரோட பேரை அவர் ஃப்ரெண்டுகிட்ட சொல்ல சொல்லுவார். உடனே அவனும் சொல்ல சொல்லி நீ நேரில் வா அப்படின்னு சந்தானம் அந்த இடத்துக்கு வர போயிட்டு நீ இங்கேருந்து எங்களை எப்படி வெளியே அனுப்ப அப்படின்னு கேட்டோன்னே, வேற ஒன்றும் இல்லை, இவனை மாதிரி எங்ககிட்ட ஒரு பாடி இருக்குது, அந்த பாடியை காட்டிட்டு இவன் தான் அதுன்னு சொல்லி இவனை நீங்கள் பாம்பு அடிக்க வைக்கிறீங்களா அந்த இடத்துல இவன் பாடியை போட்டுருவோம், இவனை அதுக்கப்புறம் நான் பத்திரமா அனுப்பி வைக்கணும்னே, சரி ஓகே நீ சொல்கிறது எல்லாமே சரின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற ஒருத்தனுக்கு சந்தேகம் வந்துடும். சந்தேகம் வந்தோடனே சந்தானத்தை செக் பண்ணும்போது சந்தானம் தப்பான ஆளுன்னு தெரிஞ்சு சந்தானத்தை அடிச்சு, டேய் இப்போ ஒழுங்கா நீங்கள் நடந்ததை சொல்லணுன்னே உங்கள் ஆள் இறந்துட்டான், இவன் என் ஃப்ரெண்டு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே சந்தானம் சொல்லுவான். சரி இப்போ எனக்கு பாடி வேணும், அந்த பாடி தூக்கிட்டு வான்னு சொன்னேன்.
சந்தானத்தோட மனைவியில இருந்து சந்தானத்து கூட இருக்கக்கூடிய அந்த பொண்ணுங்க எல்லாருமே சேர்ந்து சந்தானத்தோட ஃப்ரெண்ட் இருக்காரு தெரியுமா, அவரோட பாடி அப்படியே அங்கே தூக்கிட்டு வருவாங்க. தூக்கிட்டு வந்து இங்கே இவங்க மாட்டிருக்காங்கிற விஷயம் தெரியாமல் விலை பேசிட்டு இருப்பா. அப்போ சந்தானம் என்ன சொல்லுவான், கடைசி வரைக்கும் நீங்கள் திருந்த மாட்டீங்களாடா, இங்கே நாங்கள் மாட்டிருக்கோம், எங்களை எப்படியாவது காப்பாற்றிங்கன்னு பார்த்தீங்கன்னா இவனுகிட்ட வந்து இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த தீவிரவாதி என்ன பண்ணுவான்னா சந்தானத்தோட மொத்த டீமையுமே பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள வச்சிருவான். இதுக்கப்புறம் சந்தானத்தை பிடிச்சி கெட்டி வச்சுட்டு இவனுக்கு எல்லாத்தையும் எப்படி கொல்லலாம், ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க, ஒவ்வொருத்தரையும் சுடுமா இல்லை ஒவ்வொருத்தரையும் வெட்டுமா அப்படின்னோடனே இல்லை ஆசிட்ல எல்லாத்தையும் முழுக்கிருமா, இந்த மாதிரி எல்லாமே பேசிட்டு இருப்பான். இதுக்கப்புறம் சந்தானம் என்ன பண்ணுவார்னா அந்த இடத்துல ஒரு சின்ன வாட்ச்மேன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து சந்தானத்துக்கு ஹெல்ப் பண்ணோன்னா சந்தானம் அங்கே இருக்கிற எல்லாத்தையும் அடிப்பான். அது மட்டும் இல்லாமல் அவன் டீமையும் கண்ணாடி பாக்ஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணி அங்கே இருக்க எல்லா தீவிரவாதி கூடயும் சண்டை போடுவான். தீவிரவாதி கூட சண்டை போட்டு கடைசி எல்லா தீவிரவாதிகளையும் பிடிச்சி போலீஸில் கொடுத்துருவான். போலீஸில் கொடுத்ததுக்கப்புறம் அவனுக்கு அப்போ தான் கடைசியாக ஒரு விஷயம் தெரியும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஏற்கனவே பாம்பு வைக்கிறதுக்காக தான் வந்தாங்க. பட் பாம்பு வந்து ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. அப்போ எங்கே வச்சிங்கன்னு கேட்கும்போது பஸ்ஸில் வச்சோம் அப்படின்னு சொல்லும்போது எந்த பஸ்ஸிலடா வச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது இங்கே சென்னையில் ஐநூறு பஸ்க்கு மேலே ஓடுது, நீ எந்த பஸ்ஸில் போய் தேடியோ போய் கண்டுபிடிச்சிக்கோ அப்படின்னு சொன்னோன்னே சந்தானம் கரெக்டாக என்ன பண்ணுவார்னா அவர் ஃப்ரெண்டை வந்து அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு அனுப்பிவிடுவார். ஏன்னா அவர் ஃப்ரெண்டு தான் தீவிரவாதின்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஆளுங்க கண்டிப்பாக இவன் ஃப்ரெண்டுகிட்ட வந்து பேசுவாங்கன்னு சந்தானம் தெரியும். உடனே சந்தானம் வந்து நீ நார்மலாக இப்போ மாட்டேடா உன்ட்ட வந்து பேசுவான்னு அங்குள்ள ஒருத்தன் அந்த பாம்பு வச்சிருப்பான் தெரியுமா, அவன் அவன் ஃப்ரெண்டை பார்த்தோன்னே வந்து பேசுகிறான். பேசுகிற போது சந்தானம் டக்குன்னு அவன் பிடிச்சி போலீஸ்ட்டு வந்து பிடிச்சிருவாங்க. போலீஸ்ட்டு ஒப்படைக்கும் போது இவனை எல்லா பொதுமக்கள்கிட்டையும் இவனை காட்டி இவனை இது வரைக்கும் நீங்கள் எந்த பஸ்லேயே பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு அங்கே உள்ள ஒருத்தர் கையை தூக்கி சார் நான் இவனை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி எம்ஆர்எம் அப்படிங்கிற ஒரு பஸ்ஸை வந்து காட்டுவாங்க. அப்போ அந்த பஸ்ஸுக்குள்ளே வந்து மொத்த பாம் டிபார்ட்மெண்ட்டும் போய் செக் பண்ணும்போது அந்த இடத்துல பாம்பு கிடச்சிருக்கும். இதுக்கப்புறம் மொத்த போலீஸ் டீமும் இந்த பாம்பு விஷயத்தை வந்து காப்பாற்றின சந்தானம்னு சொல்லிட்டு அவருக்கு ஐம்பது லட்சத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்த தீவிரத்துக்கு ஹெல்ப் பண்ண கமிஷனர் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் அரெஸ்ட் பண்ணிடுவார். மொத்த தீவிரவாதிகளும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு தண்டனையும் கொடுத்துருவாங்க. இதோட இந்த திரைப்படத்தை வந்து முடியும். இந்த திரைப்படம் ஃபுல்லாகவே காமெடியாக தான் இருக்கும். இது ஃபேமிலியோட கண்டிப்பாக போய் பார்க்கலாம். பட் லைட்டாக நம்ம நம்ம கொஞ்சம் பேத்துக்கு இந்த படம் வந்து மொக்கையாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் நிறைய இடத்துல நம்ம சந்தானமே இந்த படத்தில் வந்து கிரிஞ்சு கிரிஞ்சு அப்படிங்கிறத சொல்லுவார். அதனால தான் நான் டெம்ப்ளேட்டில் இந்த திரைப்படத்தை வந்து கிரிஞ்சினே போட்டிருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த விஷயங்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், ஏன் சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். ஒருவேளை நான் சொன்ன விஷயங்கள் ஏதாவது தப்பாக இருந்தால் கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க, மாற்றிக்கலாம்.